திருப்பூரில் ரிதன்யா இறந்து இன்னும் அவங்களுக்கே ஒரு சரியான தீர்வு கிடைக்கல. இந்த அவங்க வந்து ஏன் இவ்வளோ பவுனு போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க, அப்படி என்ன தான் அவங்கள்ட்ட வசதி இருக்குது அப்படின்னு புரியல. அந்த நினைவுகளே இன்னும் முடியாத காலகட்டத்தில் இப்போ பிரீத்தின்ட்டு இன்னொரு பொண்ணு அதே வரதட்சணை கொடுமையால் திருப்பூரில் தற்கொலை பண்ணிட்டாங்க. இவங்க இதில் பார்த்தோம்னா இவங்க வீட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நூற்றி இருபது சவரன் நகை கொடுத்துருக்காங்க, இருபத்தஞ்சி லட்ச ரூபா ரொக்கம் கொடுத்துருக்காங்க. ரிதன்யாவை தொடர்ந்து வரதட்சணை கொடுமையால் பிரீத்திங்கிறவங்க தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. கணவன் குடும்பத்தோடு கைது. திருப்பூரில் வரதட்சணை கொடுமையால் ரிதன்யா தற்கொலை செய்து கொண்ட ரணமே ஆறாத நிலையில் அடுத்த அதிர்ச்சியாக இளம்பெண் பிரீத்தி தற்கொலை செய்து கொண்ட வழக்கில் அவரது கணவர், மாமனார் மற்றும் மாமியாரை போலீசார் கைது செய்தனர். திருப்பூர் கே செட்டிப்பாளையம் பகுதியை சேர்ந்தவர் குப்புசாமி. இவர் ஒரு தொழிலதிபர். இவருடைய மனைவி வந்து சுகந்தி. இவர்களது மகள் பிரீத்தி, வயசு வந்து இருபத்தி ஆறு. இவருக்கும் ஈரோடு மாவட்டத்தில் வீரப்பன் சத்திரத்தை சேர்ந்த இன்ஜினியரான சதீஸ்வர், அவருக்கு வயசு முப்பதுங்கிறவங்களுக்கும் கடந்த பதினோரு மாதங்களுக்கு முன்பு திருமணம் நடந்திருக்கு. திருமணத்தின் போது பிரீத்திக்கு நூற்றி இருபது பவுன் நகை, சொகுசு கார், இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் வரதட்சணையாக அவங்க பெற்றோர்கள் கொடுத்துருக்காங்க. கணவர் மற்றும் மாமியாருடன் ஏற்பட்ட தகராறில் பிரீத்தி வந்து கோபிச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு கடந்த பதினொன்றாம் தேதி வந்துட்டாங்க. பிரீத்தியோட பெற்றோர் வந்து சின்ன கரையில் உள்ள சொத்தை வந்து சமீபத்தில் விற்பனை செஞ்சுருக்காங்கங்க. அதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பிரீத்திக்கு பங்காக ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க. அந்த பணத்தை சதீஸ்வர் வந்து தனக்கு கொடுக்கணும் அப்படின்னு மனைவிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா தொடர்ந்து சண்டை போட்டிருக்காரு. இதனால் பிரீத்தி வந்து மனம் உடைஞ்சு போய் கடந்த சில நாட்களாக பெற்றோர் வீட்டில் தான் இருந்திருக்காங்க. இந்த நிலையில் யாரும் வீட்டில் இல்லாத நேரமாக பார்த்து பிரீத்தி வந்து தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். வரதட்சணை கொடுமையால் பிரீத்தி தற்கொலை செய்து கொண்டதாக குடும்பத்தினர் உறவினர்கள்லாம் குற்றம் சாட்டினாங்க. அதோட பிரீத்தியோட உடலை வாங்க குடும்பத்தோட உறவினர்கள்லாம் வந்து மறுத்துட்டு இருந்தாங்க. வரதட்சணை புகார் வந்து தெரிவித்த தெரிவிக்கப்பட்ட தொடர்ந்து திருப்பூர் ஆர்டிஓ மோகன சுந்தரம் பிரீத்தியின் குடும்பத்தினரிடம் விசாரணை நடத்தினாங்க. வரதட்சணை கொடுமை செய்த கணவர் குடும்பத்தினரை கைது செய்ய வேண்டும் என்று தற்கொலை செய்த பெண்ணின் தாய் மாமன் தியாகராஜ் வலியுறுத்தியிருந்தார். இந்த நிலையில வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்ட பிரீத்தியின் கணவர் சதீஸ்வர், மாமனார் விஜயகுமார் மற்றும் மாமியார் உமாவை நல்லூர் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறாங்க. பிரீத்தியின் கணவர் குடும்பத்தினர் கைது செய்யப்பட்டிருப்பதை தொடர்ந்து அவரது உடலை வந்து பெற்றோர் வாங்க சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. பொண்ணுக்கு பார்த்தோம்னா நூற்றி இருபது பவுன் நகை கொடுத்துருக்காங்க, இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் ரொக்கம் கொடுத்துருக்காங்க, முப்பத்தெட்டு லட்சம் மதிப்பிலான இன்னோவா கார் ஒன்று கொடுத்துருக்காங்க சீர்வரிசையாக. இது வந்து திரம் திருமணமும் பார்த்தோம்னா ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா.